இதெல்லாம் பொழப்பா உங்களுக்கு? இதெல்லாம் பொழப்பா? இதெல்லாம் உங்களுக்கு பொழப்பா?
என்ன லைஃப்
இது உங்களுக்கு ஒரு பொழப்பா? என்ன லைஃப்? சோறு போடணும்னா இப்ப யாரும் என்ன வேணா பண்ணுவீங்களாப்ப?
என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணாங்க?
இதான் உங்களுக்கு பொழப்பா இதெல்லாம்?
என்ன பண்ணாங்க?
இது ஒரு பொழப்பான்னு கேக்குறேன்.
என்ன பண்ணாங்க?
இல்ல இது ஒரு பொழப்பான்னு கேக்குறேன்.
இலவசமா கொடுத்து என்ன பண்ணாங்க? என்ன தவறு
வேலை செய்ய, வேலை செய்ய, உழைச்சு சம்பாதி.
இப்ப நாங்க மட்டும் என்ன
உழைச்சி தான் பண்றோம்
என்ன
பண்றோம்?
இல்லையா?
கன்வெர்ட் பண்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு, அதாவது மதம் மாத்துறதுலாம் உங்களுக்கு ஒரு தொழிலா உங்களுக்குலாம்?
எத்தனை பேர் கன்வெர்ட் பண்ணாங்க?
இஷ்டமா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நாங்க மதம் மாற்றலாம் பண்ணல.
மதம் மாத்துறதெல்லாம் உங்களுக்கு ஒரு தொழிலா?
நாங்க மதம் மாத்தல. உங்களோட விருப்பம் தான் இது.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் எங்களை கேட்கறது?
ஹலோ, நாங்க கேட்காம எங்க நாடு இது, எங்க நாட்டுல நாங்க கேட்காம?
அதே மாதிரி யார் நாடு? யார் நாடு? உங்க நாடு இல்ல, யார் நாடு?
இலவச ஒன்று சார், பையன்
என்னப்பா? இல்ல பைபிள் கொடுத்துட்டு, பைபிள் தேவையில்லாம கொடுத்துட்டாங்க. ஏன் இது தப்புங்க, நீங்க பண்றது தப்புங்க.
என்ன சார் தப்பு?
நீங்க எதுக்கு இதை கொடுத்துருக்கீங்க? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா முதல்ல இது கொடுக்கறதுக்கு?
உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு? உனக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? உனக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா? பொம்பளை புரோக்கர் வேலை செய்யலாம்னு சொல்றாரு. ஒரு மாட்டுல அப்படி சொல்லலாமா? எங்களுக்கு உரிமை இருக்கு.
உங்களுக்கு யாருங்க முதல்ல ரைட்ஸ் கொடுத்தா முதல்ல?
உனக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா என்ன கேட்கறதுக்கு?
ஹலோ
வரேங்க சார்.
அண்ணா சொல்லுங்கப்பா.
பைபிள் இலவசமா தான் சார் கொடுக்குறோம்.
இலவசமா கொடுத்தா உழைச்சி சாப்பிடுறியா? உழைச்சி சாப்பிடு.
ஓ, எனக்கு ரைட்ஸ் கொடுக்குறது வாயா போயா பேசாதீங்க.
வணக்கம், நான் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவர். நேற்று சேலம் பகுதியில் அலெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, பரிசுத்த vedhagamam புதிய ஏற்பாடை வைத்துக்கொண்டு சாலை ஓரத்தில் தன்னுடைய வீல் சேர்ல உட்கார்ந்துகிட்டு வேதாகமத்தை அநேகருக்கு விருப்பம் உள்ளவர்கள் வாங்கி கொண்டு போகிறார்கள். அதை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஆர்டிகல் 25 சட்டம் என்ன சொல்றது? ஒரு தனி நபர் ஒரு மதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது, அதை வணங்குவதற்கும் சட்டத்தில் இடம் இருக்கிறது, அதை கொண்டாடவும் அதை பரப்பவும் மற்றவர்களிடத்தில் சொல்லவும் சட்டத்தில் இடம் இருக்கிறது. அப்படி இடம் இருக்கிற பட்சத்தில் சட்டம் சொல்கிறது, யாரையும் கட்டாயப்படுத்தி நாம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் இப்பொழுது அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க, அவர் கட்டாயப்படுத்தி யாரையும் மதமாற்றவில்லை, கட்டாயப்படுத்தி பரிசுத்த வேதாகமத்தை அவர் கொடுக்கவும் இல்லை. அவர் வீல் சேர்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு நபர் எப்படி ஒரு மனிதனை கட்டாயப்படுத்த முடியும்? 5 அறிவு உள்ளவர்களை கட்டாயப்படுத்தலாம், 6 அறிவு உள்ள ஒரு மனிதர்களை ஒருவரும் ஒரு காலமும் கட்டாயப்படுத்த முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்க வரக்கூடிய நெத்தியில நல்லா பட்டடித்துக் கொண்டு வரக்கூடிய ஒரு இந்து சகோதரர், இந்துத்துவவா இந்து மனிதரா என்று தெரியவில்லை, அந்த மாற்றுத்திறனாகிய அலெக்ஸ் என்பவரை அவதூறான வார்த்தைகளால் பேசி, கெட்ட வார்த்தைகளை திட்டி, மதம் மாத்துறீங்களா, வேற பொழப்பில்லையா, வேலைக்கு போங்கடா என்று சொல்லி அவதூறாக பேசியிருக்கிறார்கள். ஒரு மாற்றுத்திறனாளி தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, தான் வணங்கக்கூடிய தெய்வத்தை இந்த இந்திய ஜனநாயக நாட்டில், மதசார்பற்ற ஒரு இந்தியாவில் சொல்வதற்கு சட்டம் இருக்கிற இந்த பட்சத்தில் இதை சொல்லக்கூடாது, இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று மிரட்டுவதும் எந்த விதத்தில் நியாயம்? உடனடியாக அந்த தம்பி அங்கிருந்து என்னை தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசினார். அண்ணா, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுதுன்னு சொல்லி, ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்க போங்க, இதை வந்து நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி, அதன் பிறகு அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அருகில் உள்ள காவல் நிலையத்தை அழைச்சுள்ளார்கள். காவல்துறை என்னமோ மிகப்பெரிய குற்றவாளி போன்று பல காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்து நின்று கொண்டு ஏன் கொடுத்த, எதுக்கு கொடுத்த என்று சொல்லி பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டில் தான் விருப்பப்பட்ட மதத்தை வணங்குவதற்கும் அதை செயல்படுவதற்கும் அதை சொல்லுவதற்கும் சட்டத்தில் இடம் இருக்கிற பட்சத்தில் என்னை கொடுக்கக்கூடாது, என்னை சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு இந்த நாட்டில் யாருக்கும் எந்த அதிகாரம் இல்லை என்பதை இந்த காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன சொல்கிறேன், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, இந்த நாட்டில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விருப்பம் இருக்கிறது, பல மதங்கள் இருக்கிறது, பல தெய்வங்கள் இருக்கிறது, பல மார்க்கங்கள் இருக்கிறது. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை ஏன் இவர்கள் சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த அதிகாரம் இல்லை. சுவிசேஷம் சொல்லுவது நம்மில் விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாதவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்கிறது. அதனால் நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக இந்திய அரசியலம் சட்டம் நமக்கு துணை நிற்கிறது, சட்டம் நம் கையில் இருக்கிறது. நீங்கள் தாராளமாக தைரியமாக நீங்கள் சுவிசேஷம் சொல்லலாம். உங்களை யாரும் சொல்லக்கூடாது என்று மிரட்டினால் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவர்கள் மீது நாங்கள் புகார் அளிக்கிறோம். யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் தைரியமாக சுவிசேஷத்தை மட்டும் சொல்லுங்கள். இந்த மாற்றுத்திறனாளி கூட என்று பார்க்காமல் இப்படி ஒரு கேவலமான செய்யக்கூடிய அந்த நபரை நாங்கள் மன்னிக்கிறோம். இது தொடர்ந்தால் நாங்கள் உடனடியாக கிறிஸ்தவ இயக்கம் தொடர்ந்து அந்த காவல் அதிகாரி மீதும் இவரை அசிங்கமாக பேசின அலெக்ஸ் அவர்களை திட்டி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தின அந்த நபர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிப்போம். அதனால் புரிந்து கொள்ளுங்கள், இனி கிறிஸ்தவர்களை தொந்தரவு பண்ண வேண்டாம். மதம் மாற்றுவது எங்கள் வேலை அல்ல, மனம் மாற்றுவதுதான் எங்கள் வேலை. எந்த மனிதனும் ஒரு மனிதனை மனமாற்றமோ மதமாற்றமோ செய்ய முடியாது. அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் இருந்தால் மட்டும்தான் மதமாற்றம் செய்ய முடியும், மனமாற்றம் செய்ய முடியும். மனமாற்றம் என்பது மனிதனால் உருவாக்கப்படவில்லை, என் தேவனால் உருவாக்கப்பட்டது. அவரால் மட்டுமே மனமாற்றம் கொண்டு வர முடியும். அதனால் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், சுவிசேஷம் செய்ய தடை விதிக்காதீர்கள். தடை விதிப்பதற்கு இந்த நாட்டில் யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை, அதிகாரம் இல்லை. இது எங்கள் நாடு, இது எங்கள் உரிமை, நாங்கள் செய்வோம். நீங்கள் யார் எங்களை கேள்வி கேட்பதற்கு?